ஆனால் காமெடியை மக்கள் வந்து ரொம்ப தேடிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு தேவைப்படுது. நகைச்சுவைன்றது ரொம்ப இப்போ வாழ்கிற இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த புரிதலை நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிட்டு ஒரு அற்புதமான ஒரு நகைச்சுவை, முழுநீள நகைச்சுவை திரைப்படமாக எடுத்திருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு லைவ் கண்டென்ட்டு, லைவாக நடந்த ஒரு சம்பவம். இன்றைக்கி வர சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த கடுக்கா திரைப்படம் வந்து ஒரு வித்தியாசமான எதிர்பார்ப்பு உருவாக்கிட்டு இருக்கு. இந்த படத்தின் நாயகனாக இருந்து எல்லாத்தையும் ஒரு ஆல்ரவுண்டராக வேலை பார்த்துட்ருக்கிற என் அன்பு தம்பி வந்து என்னுடைய பள்ளி தோழனின் மகன். ஈரோடுக்கு பக்கத்தில் கோந்தப்பாடின்ற ஒரு ஊரில் என்னோடு படித்த என் நண்பனுடைய மகன். ஒரு மெரைன் இன்ஜினியராக இருந்து மெரைனில் வேலை பார்த்துட்டு அதெல்லாம் விட்டுட்டு சினிமா மேலே ஒரு பெரிய காதலோடு வந்து அவனே போராடி ஒரு ஒரு வித்தியாசமான அப்ரோச் ஒன்று பண்ணுறாங்கன்றது மட்டும் எனக்கு அதில் புரிஞ்சுது. நான் முழுசாக இன்னும் படம் பார்க்கல. அந்த பாடலை எடுக்கும் விதம், இதை ப்ரொமோ பண்ணுற விதம், அதை அப்ரோச் பண்ணுற விதம், அவனுடைய போராட்டம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது கண்டிப்பாக வந்து ஒரு வித்தியாசமான சினிமாவை வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். நண்பனின் மகன் அப்படின்னா மட்டும் நான் வரல. அவன் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் கொஞ்சம் ரொம்ப க்ரியேட்டிவாக ஒரு இன்னோவேட்டிவாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அந்த சிறிய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். சிறிய படங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆதரிக்கிறோம்ன்றது குறிப்பாக நான் வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இது மாதிரி படம் எடுக்கிறவங்க ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு என்ன மாரல் சப்போர்ட் கொடுக்க முடியுமோ கொடுத்து அவங்கள்ட்ட ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சால்வ் பண்ணி பண்ணுறதுல நாங்கள் ரொம்ப கீனாக இருக்கோம். அந்த வகையில் கடுக்கா திரைப்படம் வந்து ஒரு நல்ல திரைப்படமாக வர்றதுக்கான வாய்ப்புகளோடு வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் படம் பார்த்துட்டு நம்ம எல்லாருமே அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். எனக்கு என்னென்னா உங்களுக்கு தெரியாதில்லை, ஒரு சினிமாவை வந்து புதுசாக ஏதாவது ஆடியன்ஸுக்கு சொன்னோம்னா அவங்க வந்து அதை பார்க்குறாங்க. அந்த யூடியூப்பில் தான் நமக்கு அதிகமான கமெண்ட்ஸ் வருது, நமக்கு இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு ஒரு இது கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு புதுசாக ஒன்று பண்ணுறாங்க. கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு பெரிய ரீச்சும் ஒரு ஓப்பனிங்கும் தேட்டரில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு புதுமுகம், ஒரு அறிமுகமாக வர்றான், ஒரு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு மெரை இன்ஜினியராக இருந்துட்டு நம்ம சினிமா மேலே இவ்வளோ காதல் கொண்டு வரக்கூடிய நம்முடைய சகோதரனுக்கு நம்ம எல்லோரும் கை கொடுக்கணும், தோள் கொடுக்கணும். உங்களை எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டு இந்த ப்ரொமோஷன் நீங்கள் எல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். படம் பார்த்துட்டு இதில் நம்ம நிறையா பேசுவோம்னு நினைக்கிறேன். Thank you all, thanks for coming.
So பத்திரிகை நண்பர்கள் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி. 10 லட்சத்தை தாண்டி ஒவ்வொரு இன்ஸ்டாலையும் வியூஸ் பிச்சுட்டு போய்கிட்டே இருக்குது. பொல்லாத பார்வை, தேவா சார் சாங்கு, கெவின் டிகோஸ்டா, நிலவை பார்த்திபன் லிரிக்ஸ் ரைட்டரு, என்னாலே நம்ப முடியல. அப்புறம் தான் யோசிச்சேன், நீங்கள் லாஸ்ட் டைம் கொடுத்த ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு தான் எனக்கு. ஸோ எங்கள் மொத்த டீமுக்கு, கடுக்கா திரைப்பட குழுக்கும், அதுவும் புதுமுக நடிகர் ஒரு விஜய் கௌரிஷ் அப்படின்னு ஒரு சின்ன நடிகர் நான் ஃபஸ்ட் டைம் வரும்போது நீங்கள் இவ்வளோ ஆதரவு கொடுப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமாக. சரி, நமக்கெல்லாம் எங்கள் ஆதரவு தர போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் எல்லாருமே அந்த பாட்டை, பொல்லாத பார்வை பாட்டை, சாங்கு செம்ம ரீச்சில் போயிட்டு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு thanks சொல்லணும்னா கடவுளுக்கு அடுத்து, எங்கள் அப்பா அம்மாவுக்கு அடுத்து, தேவாசருக்கு அடுத்து, மியூசிக் டைரக்டருக்கு அடுத்து, பத்திரிகை நண்பர்களுக்கு எனக்கு உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லாத்தையும் ரீச் பண்ணதுக்கு.
எல்லாருக்கும் kadukka movie வந்து தம்பி விஜய் கௌரிஸ் வந்து ரொம்ப வித்தியாசங்களை தேடுறவர்.
ஜெய் குருஷ்.
என்னைய நிறைய முறை வந்து காமெடியை பற்றியெல்லாம் பேசுவார். நிறைய டைம் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் பண்ண காமெடியை பற்றி பேசுவார். ஸோ அவர்கிட்ட இருக்கிற கிரியேஷன் பற்றி பேசுவார். ஸோ அதனால் கிரியேஷனை வந்து தேடி தேடி போகிற ஆள், ரொம்ப க்ரியேட்டிவிட்டியான ஒரு தம்பி விஜய் கௌரிஸ். ஸோ அவர் ஹீரோவாக நடித்து கடுக்கான ஒரு மூவி, அதுவும் காமெடி பண்ணியிருக்காருன்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இன்றைக்கி காமெடி வந்து குறைவாக தான் இருக்குது. சினிமாலேயும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. முன்ன காலத்தில் நம்ம வடிவேல் சார் பீரியடு, நம்ம கவுண்டமணி சார் பீரியடு, அந்த பீரியடில் இருந்த விவேக் சார் பீரியடு, அப்படி இருந்த ஒரு காமெடி இப்போது கம்மியாக தான் இருக்குதுன்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா எல்லா மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. என்கிட்டயே நிறைய பேர் கேட்பாங்க, சார் இல்லை சார் முன்ன மாதிரியெல்லாம் இப்போ சினிமா தமிழ் சினிமாவில் காமெடியே இல்லை சார், ஸோ நீங்கள்லாம் சினிமாவுக்கு வரலாம் அப்படியெல்லாம் எங்களை கேட்பாங்க நிறைய. கண்டிப்பாக வருவோம்பா, நாங்கள் கூப்பிட்டாங்க கண்டிப்பாக வருவோம். என்னை கூப்பிட்டாங்க அராடு ஒரு படம், ஆனால் காமெடியே கிடையாது, சீரியஸாக நடிச்சிருப்பேன் அதில். ஸோ அதனால் காமெடி அது வரும்போது அது கண்டிப்பாக வரும். ஆனால் காமெடியை மக்கள் வந்து ரொம்ப தேடிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு தேவைப்படுது. நகைச்சுவைன்றது ரொம்ப இப்போ வாழ்கிற இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. அந்த புரிதலை நீங்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிட்டு ஒரு அற்புதமான ஒரு நகைச்சுவை, முழுநீள நகைச்சுவை திரைப்படமாக எடுத்திருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு லைவ் கண்டென்ட்டு, லைவாக நடந்த ஒரு சம்பவம். இன்றைக்கி வர சினிமாவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே லைவ் சப்ஜெக்ட் எல்லாமே வந்து இன்றைக்கி ஹிட் ஆகிருக்கு. ஒரு காலத்தில் வந்து லைவாக நடந்த சம்பவங்களை நம்ம வந்து ஒரு பார்ட்டாக அப்படி படிச்சுட்டு பேப்பர்லேயும் ஒரு செய்திகளையும் பார்த்துட்டு படிச்சுட்டு பார்ட்டாக போயிடுவோம். அப்போது இன்றைக்கி வந்து அதை படமாக திரைப்படமாக எடுத்து காட்டும் போது எல்லாருமே அதுக்குள்ளே போயிட்டு உத்து நோக்கி அதுக்குள்ளே மிங்கல் ஆயிடுறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ அதனால் லைவ் அப்படின்றதுனால அதுவும் ஒரு வகையில் நல்ல ஒரு வரவேற்பாக இருக்கும், ப்ளஸ்ஸாகவும் இருக்கும். அதில் நகைச்சுவையும் கலந்து பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இந்த திரைப்படம் கண்டிப்பாக வெற்றி பெறணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்காரு. நல்லா வந்திருக்கு, எல்லாருமே சொல்கிறாங்க இந்த திரைப்படம். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நகைச்சுவை மக்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி லைவ் சப்ஜெக்டாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. இவரோட முயற்சியும், ஏன்னா தேடுதலில் ரொம்ப பயங்கரமான ஆள், தேடிட்டே இருப்பார் நிறைய கிரியேட்டிவ்ங்களை. ஸோ அந்த அளவுக்கு இதில் வித்தியாசமாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்கும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்களுக்கு ரொம்ப thanks. First of all வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணி பார்த்துருப்போம். ஆனால் பாட்டில் இருக்க ஒரு கண்டென்ட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஷார்ட்ஸில் போட்டு இவ்வளோ பெரிய ட்ரெண்ட் ஆனது எனக்கு தெரிஞ்சுதான் ஃபர்ஸ்ட் டைம். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. படம் வந்து நம்ம கடுக்கா உண்மையிலே சொல்ல போனால் கௌரிஷ் இருப்பார் பொறுப்பாக, படம் ஃபுல்லாக இருக்கும் சிரிப்பாக, சரிங்களா? நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ கௌரிஸ் வந்து அவ்வளோ அழகாக படத்தில் நடிச்சிருக்காரு. அவர் முகம் சுளிக்காமல் வெயிலும் பார்க்காம சுத்தும் போது சான்ஸ் இல்லை. இப்போ இருக்கிற வெயில் உங்களுக்கு தெரியும், எல்லாம் வெள்ளையாக போனால் வீட்டுக்கு வரும்போது கருப்பாக வர மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கோம். நான் பழனியண்ணிட்ட சொன்னேன், அண்ணா இந்த மாதிரி நண்பர் ஷூட்டிங்கில் வந்து மீட் பண்ணும்போது, அண்ணா இந்த மாதிரி ஒரு நண்பர் இருக்கார் நான் விஜய் கௌரிஷ்னு, ரொம்ப ஒரு இனோவேட்டிவாக ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நிப்போட்டிசம்னு ஒரு விஷயத்த உடச்ச டைம் இது. யார் நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இங்கே வின் பண்ண முடியும். ஸோ எங்கள் ஃபேமிலி இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சொல்லிட்டு உள்ளே வந்தால் சக்ஸஸ்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்கிறது இல்லை. ஸோ இது ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது ஒரு ஹீரோக்கும் காமெடியனுக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் கௌரிஸ். ஸோ பழனியன்ட்ட சொன்னேன், ஆனால் இந்த மாதிரி ஒருத்தன் இந்த விஷயத்தை அவர்கிட்ட சொல்லும் போது நம்ம என்ன ஸ்டைலில் யார் யா அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு இன்ட்ரடியூஸ் கொடுக்குறேன். ஸோ ரொம்ப நாள் டிஸ்கஷன் போச்சு. அடுத்து இப்போ ஒரு லான்ச் பண்ணியிருக்கோம். உங்களோட சப்போர்ட்டுக்கு, உங்களோட விஷஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. Thank you so much.